வாஸ்து விதிமுறை வகுப்பு 2025 நவம்பர் 15 21 வரை 7 நாட்கள் 1 மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
மிருகசீரிடம் அப்படின்னு பார்க்குறப்போ ரிஷபத்துலேயும் வரும், மிதுனத்துலேயும் வரும். இப்போ ரிஷபத்தில் வருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோபம் ஜாஸ்தியாக வரும். அப்புறம் தான் வந்து அது ஏன் அப்படிங்கிறத லேட்டர் ஆன் ரியலைஸ் பண்ணுற மாதிரி டியூவல் மைண்ட் செட்டில் இருக்க மாதிரி இருக்கும். மிதுனம் மிருகசீரிஷம் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஷார்ப் மைண்டட் அவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹைலி ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. காம்படிட்டிவ் மைண்ட் செட் அதிகம் இருக்கக்கூடியவங்க. ட்ராபேக் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கருணை ரொம்ப கம்மி. இந்த காசிப்பிங் டெண்டன்சி மிருகஸ்ரீஷத்துக்கு இயற்கையாகவே உண்டு. அதாவது நிறைய பேசுவாங்க, என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். இவங்க இருக்கிற இடம் நல்லா கலகலப்பாகவும் இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் கொண்டு போவாங்க. அட் the same time இவங்களோட யூட்ரஸை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஃபுட்டு ரொம்ப முக்கியம். சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபுட் கண்ட்ரோலே இருக்காது.
பார்ட்னர்ஸ்னு சொல்லும்போது என்ன நட்சத்திரக்காரர்கள் அல்லது ராசிக்காரர்கள் மிருக சீரிடத்து கூட ஒத்து போறவங்க?
ஆசையை கண்ட்ரோல் பண்ணவே இவங்களால முடியாது. ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. வாழ்க்கையை கெடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே புதன் வந்து சம்டைம்ஸ் ஒழுங்காக வேலை செய்யாது.
PranavaManthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நட்சத்திர வரிசையில நம்ம ஒவ்வொரு நட்சத்திரங்களா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய வாழ்நாள் குணாதிசயம் என்ன, அவங்களுக்கு வரப்போற பார்ட்னர்ஸ் எப்படி இருக்க போறாங்க, அவங்க எந்த விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும், எதுல வந்து அவங்க பாசிட்டிவா இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போகலான்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கை குணாதிசயம் பத்தி நமக்கு சொல்றதுக்காக ரைட்டர் மற்றும் astrology ரிசர்ச்சர் ஜீவிதா மேம் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம நட்சத்திரங்களோட பிளேலிஸ்ட் வந்து நேயர்களுக்கு கொடுத்துட்டுருவோம். ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் இப்படி தான் இருக்கும், வாழ்நாள் குணாதிசயம், அதை அவங்க எப்படி திருத்திக்கலாம், எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகலாம். அந்த வகையில் இன்னைக்கு மிருகசீரிட நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் பற்றி பேசலாம்.
மிருகசீரிடம் அப்படின்னு பார்க்குறப்போ ரிஷபத்துலேயும் வரும், மிதுனத்துலேயும் வரும். இப்போ ரிஷபத்தில் வருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோபம் ஜாஸ்தியாக வரும். ரிஷபம் மிருகஸ்ரீடம் இருக்கவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கோபம், அப்புறம்தான் வந்து அது ஏன் அப்படிங்கிறத லேட்டர் ஆன் ரியலைஸ் பண்ணுற மாதிரி டியூவல் மைண்ட் செட்டில் இருக்க மாதிரி இருக்கும். இவங்கெல்லாம் கரெக்டாக படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மிருகஸ்ரீஷனுக்கு. ஏன்னா இது செவ்வாய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வர்றதுனால கோவத்தை காரணமே இல்லாமல் தூண்டும் ரிஷபத்தில் இருக்கவங்களுக்கு. அதாவது மாடு அது புல் தான் இல்லையா, அதை எடுத்தோன்னே அது சிந்திக்கிறதுக்கு வராது. அப்படிங்கிறப்ப புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கப்போ இவங்க வந்து புதன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
அதாவது ஞானத்தை நோக்கி போகிற மாதிரி யாராவது ஒரு குரு வழிபாடு, இல்லை ஒரு குரு சொல்கிறத கேட்குறது, ஒரு டீச்சர் சொல்கிறத கேட்குறது. இவங்களுக்கு படிப்பு பாதியில் தடைப்படக்கூடிய அமைப்பு வந்து ரிஷபம் மிருகஸ்ரீஷத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு பர்சனல் ரீசனோ இல்லை ஹெல்த் கண்டிஷனோ ஏதோ ஒரு விஷயத்தினால படிப்பு தடைப்படுதுன்னா மீண்டும் தொடர்றதுக்கு முற்பட்டு வரணும். அப்போ தான் அவங்க கர்மா விட்டே அவங்க வெளியே வருவாங்க. இல்லைன்னா அந்த கர்மாக்குள்ளே போய் அவங்க சிக்கிக்குவாங்க. இதே இது மிதுனம் மிருகஸ்ரீஷம் எடுத்துக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஷார்ப் மைண்டட் அவங்க. படிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஹைலி ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. காம்படிட்டிவ் மைண்ட் செட் அதிகம் இருக்கக்கூடியவங்க. ட்ராபேக் அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கருணை ரொம்ப கம்மி. எங்கே கருணை காட்டணுமோ அங்கே கருணை காட்டவே தெரியாது. அதாவது இவங்க வந்து ரொம்ப தகுதி பார்த்து பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. எனக்கு நீ ஈக்குவலா, எனக்கு நீ ஈக்குவல் இல்லையா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், சுற்றி சரௌண்டிங்ஸ் ஆகட்டும், விதி வந்து இவங்களுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல பாடத்தை கற்பிச்சிரும். காத்திருந்து அதாவது தண்டனை அனுபவிப்பாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து மிதுன மிருகஸ்ரீஷத்துக்கு ரொம்ப நல்லாவே பொருந்தும். அதாவது வெளியே சொல்லவே முடியாத மாதிரி மனசுக்குள்ளேயே ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரி, ஐயோ அன்னைக்கு நான் ஒழுங்காக இவங்கள்ட்ட நடந்திருக்கலாமோ, ஒழுங்காக பேசியிருக்கலாமோ, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறது. மிருகஸ்ரீஷத்தினால சம்டைம்ஸ் டெசிஷன்ஸ் ஒழுங்காகவே எடுக்க முடியாது. தனக்கு என்ன வரும், தனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாது. மிருகஸ்ரீஷத்தை ரொம்ப ட்ரைவ் பண்ணக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா. அம்மா வந்து கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இந்த காசிப்பிங் டெண்டன்சி மிருகஸ்ரீஷத்துக்கு இயற்கையாகவே உண்டு. அதாவது நிறைய பேசுவாங்க, என்டர்டெய்னிங்காகவும் இருக்கும். இவங்க இருக்கிற இடம் நல்லா கலகலப்பாகவும் இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் கொண்டு போவாங்க. அட் the same time அவங்க அம்மா எப்படி, அவங்க அம்மாவுடைய குணாதிசயம், அவங்க அம்மாவுடைய கர்மா, இது எல்லாமே வந்து இவங்கள்ட்ட அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும். அவங்க அம்மா என்ன மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்திருப்பாங்களோ அதோடைய அப்பர் வேர்ஷன் அப்படி தான் இருப்பாங்க மிருகசீஷம். அப்போது அம்மா ரொம்ப இதில் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையறக்கும் மோசமாக இருக்கும் அம்மா பெரும் காரணமாக இருப்பாங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் அம்மா கிட்டே பேசுகிறவங்களாம் இருப்பாங்க. ஆஃப்டர் மேரேஜ் கல்யாணத்துக்கு முன்னாடியும் அம்மாவுடைய ஆதிக்கம், எங்கள் அம்மாவுக்கு பிடிச்சா ஓகே. ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க அம்மாட்ட கேட்டால் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இல்லையே இவன் என் சொன்ன பேச்சு கேட்குறதே இல்லையே, என்ன நீங்கள் சொல்கிறீங்க, அதை எப்படி என்ன ஃபாலோ பண்ணுறோம், அப்படி இல்லை. உங்களுடைய டிஎன்ஏ இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு எது பிடிக்குமோ ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இவங்க வந்து கொஞ்சம் கிரவுண்டடாக இருக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ரொம்ப மைண்டு ஹெப்பாகவே யோசிக்கும். இவங்களுக்கு மைக்ரேன் ஜாஸ்தி. இவங்களோட யூட்ரஸை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஃபுட்டு ரொம்ப முக்கியம்.
பெண்களா இருக்கும்போது
சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஃபுட் கண்ட்ரோலே இருக்காது. டக்குன்னு வெயிட் போடுறவங்களாம் மிருகசீஷங்களா இருப்பாங்க, மிதுன மிருகசீஷம். அதுக்கப்புறம் நான் வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுறவங்களும் இவங்களா இருப்பாங்க. ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை அந்த எக்ஸ்ட்ரீம். மிருகசீஷம் ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிருச்சுன்னா அதை முடிக்காமல் விடவே விடாது. எவ்வளோ வேணாலும் இவங்க படிக்கலாம். படிப்புங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு வரப்பிரசாதமே. ஆனால் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அந்த சொல்லி கொடுக்குற குணம் வந்து மிருகசீஷத்துக்கு அப்பப்போ குறையும். அதாவது ஒரு நல்ல குரு அப்படிங்கிறவங்க தனக்கு தெரிஞ்சதை எல்லாத்துக்கிட்டையும் பரப்பி சொல்லணும்.
சொல்லி
அது வந்து இந்த மிருகசீரிஷம் என்ன பண்ணும்னா கொஞ்சம் ஹோல்டு பண்ணும். எக்ஸாஜரேஷனும் மிருகசீரிஷத்தை உண்டு. என்ன இருக்கோ அதை மட்டும் பேசணும். ஏன்னா இவங்களுக்கு விஷுதி சக்கரமும் ஆக்டிவேட் ஆகக்கூடிய அமைப்பும் மிருகசீரிஷத்துக்கு உண்டு. இந்த மிருகசீரிஷத்துக்கு தான் வந்து தொண்டை சீக்கிரம் வறண்டு போகிற ஒரு அமைப்பு. வாட்டர் எனர்ஜிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அவசியம். தண்ணியை மறந்துடுவாங்க. ஏன் அப்படின்னா தரையில் பூமியில் கால் பதிச்சு நடந்தால் மட்டுமே நம்மளுக்கு தாகமே அடிக்கும். இவங்க வந்து நிற்கவே மாட்டாங்க, ஓட்டம் ஓடிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஷூஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல், அதாவது வாக்கிங், இவங்க ஜிம் விரும்பிகளாக இருப்பாங்க. அந்த ஜிம்மை விட யோகாசனம் பண்ணுறது, அந்த ஏர்த்தோட கொஞ்சம் கனெக்டிவிட்டியில் இவங்க இருக்க இருக்க தான் லைஃப் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ்டாக போகும். இல்லைன்னா சுற்றி இருக்கவங்கள தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்களுடைய கஷ்டங்கள், மற்றவங்களுடைய கஷ்டங்கள் வந்து புரிஞ்சிக்கவும் தெரியாது, அது என்னங்கிறது ரியலைசேஷனும் வராது. இந்த ரியலைசேஷன் வரணும்னா இவங்க தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகிரகங்கள் நல்லா செழிப்பாக கும்பிடக்கூடியது, பெருமாள் வழிபாடு, இது எல்லாமே இவங்க நல்லபடியாக பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே செழிப்பை நோக்கியே போகிறப்ப உங்களுக்கு ஒரு கிரவுண்டிங் அப்படின்னு ஒன்று வரணும் இல்லையா? இப்போ இந்த நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய தெய்வங்களையும் இவங்க வழிபாடு பண்ணணும்.
ஓகே,
சிவனுடைய கனெக்டிவிட்டிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் சிவன் கிட்ட போக மாட்டாங்க. சிவன் கிட்ட போகிறப்ப தான் மற்றவங்களுக்கு அந்த ஹெல்பிங் டெண்டன்சிலாம் வரும். இவங்கெல்லாம் வந்து ஒரு சிலர் டாக்டராகவும் இருக்காங்க மிருகசீரிஷம். ஆனால் பார்ஷியாலிட்டி பார்க்காம இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த பார்ஷியாலிட்டி மைண்ட் செட்டுங்கிறது மிருகசீரிஷத்துக்கு வந்துடும். ஏன்னா அந்த ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு விளிம்பில் எங்கேயோ ஒரு மிஸ்மேட்ச் இவங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இவங்க கிரவுண்டிங் ஹேபிட் அப்படிங்கிறது ஒன்று இவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் இவங்களுடைய பர்சனல் லைஃபுங்கிறது நல்லாயிருக்கும். முக்கியமாக கர்ப்பப்பை ரொம்ப ஜாக்கிரதையாக அவங்க பார்த்துக்கணும்.
இது பெண்களுக்கு. இப்போ குழந்தைகள் வந்து மிருகசீரிடத்துல பிறக்கிறாங்கன்னா எஜுகேஷன்ல அவங்க என்ன மாதிரி ஒரு துறையை தேர்ந்தெடுத்தா அவங்க ஜெயிக்க முடியும்? ஏன்னா அது அங்கதான் குழப்பமே வரும். 4-5 நிறைய டேலண்ட்ஸ் இருக்கும், ஆனா எந்த டேலண்ட்டை பிடிச்சு போனா அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மிருகசீரிடம்.
இவங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் நல்லா வரும்.
ம்
கஷ்டமான படிப்புகள் எல்லாமே இவங்களுக்கு தெளிவாக வரும். ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இவங்க படிப்பாங்க. நாலேஜு, மெமரி பவர் அதிகம். இந்த மெமரி பவரை இன்டியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், புதனை ஆக்டிவேட் பண்ணணும். அதுதான் அந்த விஷுதி சக்கரா ரீட் அவுட் பண்ணணும். இவங்க பேசுகிறத இவங்க ரிசைட் பண்ணணும்.
ம்
இவங்க பேசுறது இவங்களே கேட்கணும், ரெக்கார்டிங் கேட்கணும், இவங்க குரலை இவங்களே கேட்கணும். என்ன தவறோ இவங்களே அதை திருத்திக்கணும். ஏன்னா இன்னொருத்தவங்க சொல்லி அவங்க திருத்திக்க மாட்டாங்க. ஸோ இவங்கனால ஒரு நல்ல ஒரு பேச்சாளர் ஆக முடியும். ஒரு ஸ்டேஜில் போய் நிற்கிறாங்க அப்படின்னா இவங்களோட பேச்சை அத்தனை பேரும் கவனிப்பாங்க. இவங்களுடைய ப்ரெசன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமாக அங்கே கருதப்படும். அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைஃப்பில் ரொம்ப ஷைன் ஆகிடுவாங்க. திடீர்னு ஒரு பேக் அடிப்பாங்க. திடீர்னு யார்கிட்டயாவது ஒரு கண்ட்ரோலில் போகிறப்போ இப்போ ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ரெண்ட்ஸுக்காக விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பும் வந்து அப்பப்போ இந்த மிருகசீரிஷம் பண்ணுவாங்க. என்னை விட அவங்க பெட்டராக பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுடைய தனித்துவம் என்ன அப்படிங்கிறதே பேச்சாற்றல் தான். பேசி யாரை வேணாலும் கவர முடியும். அப்போ இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டு, சேல்ஸ் ஓரியன்டான விஷயங்கள், நிறைய மூவிங், பேசணும், பேசக்கூடிய எந்த ஜாப் வேணாலும் இவங்க எடுக்கலாம். கணக்கு போட சொன்னால் ரொம்ப நல்லா கணக்கு போடுவாங்க. அதாவது அந்த அளவுக்கு கவனமாக செய்யக்கூடியது, நேர்த்தியாக செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயத்த பர்ஃபெக்டாக ஸ்டார்டிங் டில் எண்டு வரைக்கும் இவங்கள்ட்ட இப்போ ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, மிருகஸ்ரீஷம்கிட்ட கொடுக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக க்ரியேட்டிவ் மைண்ட் செட்டோட பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அழகை ரசிக்கிற குணம், அழகை ஆராதிக்கிற குணம். ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா டோட்டல் பர்ஃபெக்ஷனில் இருக்கும். மெனக்கெடுவாங்க எல்லா பர்ஃபெக்ஷனுக்குமே. ஸோ அந்த பர்ஃபெக்ஷன் அவங்க படிப்புலையும் அவங்க காட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஹேண்ட் ரைட்டிங்கில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, ட்ராயிங்கில் அழகாக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ஆர்ட் ரிலேட்டடான விஷயங்களையும் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ஓகே, பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லும்போது என்ன நட்சத்திரக்காரர்கள் அல்லது ராசிக்காரர்கள் மிருக சீரிடத்து கூட ஒத்து போறவங்க, யாரை அவாய்ட் பண்ணிடுறது அவங்களுக்கு பார்ட்னரா செலக்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இவங்களுக்கு வந்து கன்னி உத்திரம் வந்து ரொம்ப நல்லாவே ஒத்து போவாங்க.
ம்
அது போக சிம்மம் மகம்லாம் ஒத்து போக மாட்டாங்க இவங்களுக்கு. ஏன்னா தாட் ப்ராசஸே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். மீனம் கொஞ்சம் ஒத்து போவாங்க இவங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்து நல்லா பேசக்கூடியவங்க, மீனம் வந்து ரசிக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மிதுனம் மிருகஸ்ரீஷனில் இருக்கவங்களுக்கு குடும்பம் வந்து உலகமாக தெரியும். மீனம்ல இருக்கவங்களுக்கு வந்து தன்னையே உலகமாக பார்க்கணும், லைஃப் பார்ட்னருங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இவங்க வந்து இந்த தனுசு ராசி சம்மந்தப்பட்டவங்க இவங்களுக்கு வேண்டாம், சரிப்பட்டு வராது. விருச்சகத்துலேயும் கேட்டை இவங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா மிதுனத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு அட்ராக்ட் ஆயிடுவாங்க விருச்சகத்துக்கு. ஏன்னா மாயையாக பேசக்கூடியவங்க இருப்பாங்க. ஆண் ஒரு ஃபீமேல்கிட்ட பேசுகிறப்போ மயங்கிடுவாங்க. எல்லாமே வார்த்தைகளாகவே தான் இருக்கும், செயல்பாட்டு முறையில் இருக்காது. செயல்பாட்டு முறையில் இல்லாதப்போ நான் லைஃப் பார்ட்னரை தப்பாக சூஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வரப்போ இவங்க தான் டிவோர்ஸில் போய் நிற்கிறது.
ம்
இவங்க வந்து கேது சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு போகாமல் இருந்துக்கிறது நல்லது. மிருகசீரிஷம்.
அஸ்வினி மகம் மூலம்.
ஆமாம், நிலம் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட இவங்க வந்து போகலாம்.
ம் ஓகே, அது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரி, லைஃப் டைம் இந்த தவறை செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம், வழிபாடு அவங்களுக்கு வந்து மிருகசீரிடத்துல பிறந்தாலே இந்த தெய்வத்தை பிடிச்சுக்கோங்க லைஃப் டைம், உங்களுக்கு அது ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படின்னா யார்?
இவங்களுக்கு வந்து துர்க்கை மிருகசீரிஷத்துக்கு வந்து இந்த நம்ம கோயிலில் வலம் வரப்போ இந்த சைடில் இருப்பாங்க தெரியுமா, அந்த துர்க்கை, அந்த பவர் எனர்ஜி வந்து இவங்களுக்கு பயங்கரமாக ஒர்க் பண்ணும்.
ஆமா, துர்க்கை. ம்
கேட்டது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி துர்க்கை வழிபாடு. இந்த பெண் தெய்வம் சம்மந்தப்பட்ட என்ன வழிபாட்டு முறைகளாக இருந்தாலும் இவங்க தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஒன்றுனா ஒன்று ஃபோக்கஸ் பண்ணுறது, ரொம்ப உக்கிரத்துக்கும் போயிடக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இவங்க செவ்வாய், அதனால் அவங்கள சாந்த சுரூபினியாக பார்த்து வழிபாடு பண்ணிக்கிறது இவங்களுக்கு நல்லது. இவங்க அதெல்லாம் ரொம்ப அழகாகவே பண்ணுவாங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே அந்த பெண் தெய்வத்தோட ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் மிருகசீஷத்துக்கு. அது போக இந்த நாக தேவதைகளாலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த வழிபாடும் இவங்களுக்கு வந்து உகந்ததாக இருக்கும்.
ஓகே, அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், லைஃப் டைம் இதை அவாய்ட் பண்ணிடுங்க, உங்கள் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன பண்ணக்கூடாது?
என்ன பண்ணக்கூடாதுன்னா மற்றவங்கள தூக்கி எறிஞ்சு பேசாமல் இருக்கணும். மிருகசீஷத்துக்கு அது ரொம்ப சர்வ சாதாரணமாக வந்துடும். தூக்கி எறிஞ்சோன்னு தெரியாது அவங்களுக்கு. அது எப்படி இருக்கும்னா ஆளுமையாக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்லாக அவங்களுக்கு அது தெரியும். அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் கிடையாது. மற்றவங்களுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்கிற அந்த பக்குவ முறைக்கு வரணும். அதுவும் இந்த 40 வயதுக்கு முன்னாடி இருக்கவங்கெல்லாம் இந்த தவறை ரொம்ப அதிகமாகவே செய்வாங்க. கேட்டால் நான் எங்கேயோ ஒரு இடத்துல அடிபட்டேன், காயம்பட்டேன் அப்படிம்பாங்க. அது ரொம்ப சில்லியாக இருக்கும். உங்கள் தாய் பேச்சை நீங்கள் கேட்கலாம், தவறு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் சுயமாகவும் சிந்திக்க தெரியணும். மிருகஸ்ரீஷத்துக்கு சுயமாக சிந்திக்கிறது வராது. ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறப்போ தன்னுடைய சாய்ஸ் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ லைஃப் பார்ட்னரே சூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா நிஜமாலுமே அது உங்களுக்கு வருமானு நீங்கள் டைம் கொடுத்து பார்க்கணும். இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இது படித்தா இதை நான் அதை ஏர்ன் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சுயமாக சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல ரெப்யூட்டடாக இருக்கவங்க, நல்ல ஒரு மென்டர் மாதிரி இருக்கவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுட்டு போய்க்கிறது நல்லது.
ஓகே
இவங்க பிளைண்டாக அம்மாவை நம்புவாங்க. உங்கள் அம்மா ஓகே, நான் எப்படி நீங்கள் எங்கள் அம்மாவை இப்படி சொல்லலாம் அப்படின்னா, அம்மா சம்டைம்ஸ் ஓவர் பாசத்தில் ஓவர் அன்பில் உங்களுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து உங்களை கெடுக்கறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து சமநிலையாக திங்க் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே, இப்போ நவகிரகங்கள் ஃபாஸ்ட்டாக ஒன் பை ஒன் மிருகசீரிடத்தில் சூரியன் இருக்கும்போது எப்படி இருக்கும்?
மிருகசீரிட சூரியன் இருக்கப்போ இவங்க வந்து கவர்மெண்ட் ஜாப்ஸில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதாவது ஆளுமை, அதனால தான் நம்ம அது கவர்மெண்ட் ஜாப்னு சொல்கிறோம். பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பாங்க, டாமினேஷன் இருக்கும். At the same time partiality பார்க்குறவங்களா இருப்பாங்க. அந்த பார்ஷியாலிட்டியிலேருந்து மட்டும் கொஞ்சம் மாறிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, சந்திரன் ஆல்ரெடி நிற்கிறதுனால தான் இந்த குணாதிசயம் பேசினோம்.
ஆமாம்,
அடுத்தா பார்த்தீங்கன்னா குரு நிற்கிறாங்க அதே மிருகசீரிடத்துல, அவங்களுக்கு அதே புள்ளியில வந்து குரு அப்படிங்கிற கிரகம் இருக்கு அப்படின்னு.
இது வந்து லைஃப் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, தொழில் ரீதியாக பிளானிங் அமைப்பெல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே இது ஃபேமிலின்னு வரப்போ சமநிலையாக திங்க் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வராது. கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுக்கு தான் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் குடும்ப ரீதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ப்ரொஃபஷன் வைஸு தனிச்சு என்ன தொழில் வேணாலும் இவங்க துணிஞ்சு செய்யலாம். ஓட்டம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகே, அடுத்த சுக்கிரன் அதே நட்சத்திரத்துல சந்திரனோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கு மிருகசீரிடத்துல அப்படின்னு எப்படி இருக்கும்?
இப்போ சுக்கிரன் சந்திரன் இருக்குது. இப்போ இவங்க ஆல்ரெடி இவங்க சந்திரன் தான் இவங்க. இப்போ சுக்கிரன் இருக்குது அப்படின்னா இவங்களுக்கு தான் வந்து டெசிஷன் மேக்கிங்லாம் ரொம்ப கஷ்டம்.
மேலோட்டமாக பார்த்து வெறும் ஃபோட்டோவை பார்த்தே மாப்பிள்ளை ஓகே சொல்கிறவங்களாம் இவங்க தான். அதே மாதிரி படிக்கிறதுக்கு கோர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்ராக்டிவாக இருக்குது, அந்த காலேஜ் அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னா போயிடுவாங்க. அதுக்குள்ளே இருக்க பின்விளைவுகள்லாம் இவங்களுக்கு தெரியாது. சில தவறான பழக்க வழக்கங்களுக்கும் போகக்கூடிய அமைப்பு, ஈர்ப்பு அதிகம், ஆசை அதிகம். ஆசையை கண்ட்ரோல் பண்ணவே இவங்களால முடியாது. ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. வாழ்க்கையை கெடுத்துக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே புதன் வந்து சம்டைம்ஸ் ஒழுங்காக வேலை செய்யாது இவங்களுக்கு. அங்கே சுக்கிரன் டாமினண்ட்டாக இருக்கப்ப. ஸோ சுக்கிரன் ரொம்ப டாமினண்ட்டாக இருக்குது அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புதனுடைய அனுகிரகத்தையும் புதனுடைய பவரையும் எடுத்துக்கிறதுக்கு என்னென்ன வழிகளோ, பச்சை கலர் நிறைய யூஸ் பண்ணுறது, பச்சை காய்கறிகள் எடுத்துக்கிறது, ஒரு நிதான நிலைக்கு இருந்து இன் அண்ட் அவுட்ஸ் தெரியணும். இல்லைன்னா நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், எனக்கு இவங்க தான். இந்த லவ் பண்ணால் கூட தப்பாக போய் லவ் பண்ணிடுவாங்க. இந்த ஏர்லி ஸ்டேஜில் லவ் பண்ணுறது, ஒன் சைடடாக லவ் பண்ணுறது, புரிஞ்சிக்காமல் போகிறது, இந்த மாதிரி தன்மைகள்லாம் அவங்களுக்கு இருக்கும்.
அதே இடத்துல புதன் இணைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது
புதன் இணைஞ்சிருக்கு அப்படின்னா புதன் வக்ரமா நீசமா எல்லாமே அதில் உண்டா, புதனுடைய டிகிரி என்னங்கிறது நம்மளுக்கு.
ம் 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 கண்டிப்பா பார்க்கணும்.
இப்போ புதன் நல்லா இருக்குன்னு நம்ம எடுத்துக்குவோம். புதன் நல்லா இருக்கு அப்படின்னா லைஃப் ஆக்சுவலாக இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக பாந்தமாக எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கும்.
ம்
இவங்களுடைய குழந்தைகள் நல்லா படிக்கிறவங்களா இருப்பாங்க, நாலேஜ் ஓரியன்டாக. இது உங்க ஹயக்ரீவர்லாம் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் லைஃபே வந்து. ஏன்னா இவங்க வந்து படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இப்போ புதன் நல்லா இருக்குது அப்படின்னாலே இவங்களுக்கு டீச்சிங் லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களால நிறைய ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்க முடியும். சக்ஸஸ்ஃபுல் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப டெடிக்கேட்டடாக டீச்சிங் துறையிலலாம் இவங்க இருப்பாங்க.
ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கும் பொழுது
சனி இருக்குது அப்படிங்கிறப்போ லைஃபே அம்மாவால் கிடக்கூடிய அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
சந்திரன் சனி காம்பினேஷன்.
கர்மாவை வச்சு வேலை பார்க்கும். லேட் மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்பு, லைஃப் பார்ட்னர் அவ்வளோ சீக்கிரம் சரியாக அமைய மாட்டாங்க. லைஃப்பில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப லேட்டாகவே தான் தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். கிட்டத்தட்ட வெறுத்து போகக்கூடிய ஒரு இதில் இருப்பாங்க. இவங்களும் டீச்சிங் துறையில் இருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அட்ராக்டடாக அவங்க கிட்ட இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா எரிஞ்செரிஞ்சு விழக்கூடிய அமைப்பு, எல்லாமே நெகட்டிவாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த மாதிரி இருக்கும். இவங்க அதை எப்படி சரி பண்ணிக்கணும்னா சூரியனை கொஞ்சம் வழிபாடு பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு சூரியனுடைய அனுகிரகங்கிறது இருக்காது. இப்போ இவங்க தான் வந்து இந்த காலையில் 6 to 7க்குள்ளே இருக்க ஒரு சூரியன் கிட்ட போயிட்டு நீரை வச்சு வழிபாடு பண்ணணும். அதாவது நீரை வந்து புருவ மத்தியில் ஒரு கிளாஸில் பக்கத்தில் வச்சுட்டு அந்த எனர்ஜியை அந்த நீர் மூலியமாக வாங்கி இவங்க ஏற்றுக்க ஏற்றுக்க இந்த சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள்லேருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் வெளியில் பிரகாசமாக தெரிய ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வெளியில் என்ன நான் எவ்வளவோ எஃபர்ட் போடுறேன், கரெக்டாக வேற ஒருத்தன் யூஸ் பண்ணிட்டு போயிருப்பான். ஒன்று இவங்களுடைய லுக்ஸில் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாமல் இருப்பாங்க. ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால வெளியே தெரியாமையே அவங்க போயிருப்பாங்க. இன்னொருத்தவங்க பிரகாசமாக இருக்கக்கூடியவங்க வந்து லுக் வைஸே நான் சொல்கிறேன், கொஞ்சம் பிரகாசமாக இருக்கக்கூடியவங்க வந்து அச்சீவ் பண்ணிட்டு போவாங்க. இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் தெரியாமல் போயிடும். அதனால அந்த சூரியனோட அனுகிரகத்தை கொஞ்சம் வாங்கிக்கணுமே இவங்க.
அதே இடத்துல இறுதியாக ragu மற்றும் கேது, அதாவது ஒரே இடத்துல இல்லை, ragu இருந்தால் எப்படி இருக்கும், கேது இருந்தால் எப்படி இருக்கும்?
ragu இருந்தால் யார் பேச்சையும் கேட்கவே மாட்டாங்க. இவங்க பேச்சையும் முதல்ல இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் தாட் ப்ராசஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் ஆகட்டும், எதுவுமே சிம்பிளான திங்ஸ்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. The best, இது எப்படி சம்பாதிக்கிறோம், இந்த பணம் எப்படி வந்துச்சு, அதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. இந்த ஷார்ட்கட்ஸ் நிறைய தேடும் மைண்டு. எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் ஒரு ஷார்ட்கட்டில் போய் பணம் சம்பாரித்து இந்த பொருளை நான் ஈர்க்க முடியுமோ அதை நான் ஈற்றுவேன், அதோட பின்விளைவுகள் என்னன்னு எனக்கு தெரியவே தெரியாது, மற்றவங்க என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு இது வந்தே சேரணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்லாம் இருக்கும். இதை இவங்க பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டுபிடிப்புகள், ஆராய்ச்சிகளுக்கு நல்லா இவங்க யூஸ் பண்ணலாம். தேடல்கள் அதிகம், நோண்டி நோண்டி பார்க்கக்கூடிய அமைப்பு மிருகஸ்ரீஷத்துக்கு உண்டு. ஒரு விஷயத்தை டெப்த்தாக நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த ragu வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் எவ்வளோ பெரிய ரிஸ்க் வேணாலும் எடுக்க வைக்கும். இவங்க தான் வந்து லாங் ட்ராவலர்ஸ், நல்லா ட்ராவல் பண்ணி உண்மை நிலை என்னவோ அது கண்டுபிடிக்கக்கூடியவங்க இவங்க இருப்பாங்க. அதனால இவங்கெல்லாம் வந்து அந்த விஷுதி சக்கரத்தை ப்ராப்பராக ஆக்டிவேட் பண்ணி எப்போ எங்கே எதை பேசணுமோ அதை கரெக்டாக பேசிட்டு இருக்கிறாங்கன்னா, ஏன்னா இவங்கள்ட்ட ரகசியங்கள் தங்காது மிருகஸ்ரீஷத்தை. அந்த ரகசியங்களை கட்டுப்பாட்டில் வைக்க முடியும் அப்படின்னா இந்த ragu நல்லது பண்ணும். ஆனால் ragu அவ்வளோ சீக்கிரம் ரகசியங்களை கட்டுப்பாட்டில் வைக்க விடாது. அது ஒரு ரியலைசேஷன் பீரியட் அவங்களுக்கு வரணும். ஆனால் இதை இவங்க வெளிநாட்டில் இருக்காங்க, பிறந்த ஊர்லேருந்து வெளிநாட்டில் இருக்காங்கன்னா ரொம்ப அருமையாக வேலை பார்க்கும். இந்த ஊரில் இருக்காங்க அப்படின்னா காசிப்பிங்குள்ளே போயிடுவாங்க.
அடுத்ததாக கேது இறுதியா.
கேது இருக்குது அப்படின்னாலே அகெயின் இது வந்து எப்படின்னா அம்மா அப்பா இரண்டு பேர்த்தோட விதியும் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்திடும். அவங்க அம்மா அப்பா என்னென்ன கர்ம வினைகள் பண்ணாங்களோ அதுக்கான பதிலை இவங்க அனுபவிக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் கொண்டு போயிடும். ஸோ கேது டோட்டல் சரண்டரிங் லெவலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லையா? ragu வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க வந்து பறந்து விரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு. இந்த கேது வந்து ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்ய வைக்கும். இவங்கெல்லாம் தான் வந்து பேங்க்ல வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு லோன் அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணணும், பண்ண மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பார்ஷியாலிட்டி அதிகமாக இருக்கும். இவங்களும் கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒர்க்லலாம் இருப்பாங்க. ஸோ நேர்மையாக செயல்படணும். நேர்மையாக செயல்படுற வரைக்கும் கேது விடவே விடாது. அந்த ரியலைசேஷன் வந்து அந்த கேதுவோடு நீங்கள் சரண்டர் ஆயிட்டீங்க, நல்லபடியாக வந்து பிள்ளையார் வழிபாடு, இந்த கன்னிமூலை இருக்க பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறது, ரொம்ப ஆடம்பரத்துக்கு யோசிக்காமல் கிரவுண்டட் ஃபேஸ்லேயே இருக்கிறாங்க. அக்செப்டன்ஸுங்கிறது வந்து கேதுக்கு வரணும். அக்செப்டன்ஸ் வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இவங்க தான் குழந்தைங்களை ரொம்ப கத்தி கத்தி திட்டுறவங்களா இருப்பாங்க. பேசுகிறதே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கிட்ட கத்தி தான் பேசுவாங்க, கூப்பிட்றதே கத்தி தான் கூப்பிடுவாங்க.
கத்து பேசுறவங்க.
அந்த குழந்தை ஒன்றுமே பண்ணியிருக்காது. ரொம்ப டாமினன்ஸ் வந்து குடும்பத்தில் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகக்கூடிய சுச்சுவேஷன் ஆயிடும். அந்த நிம்மதியை கொண்டு வர வரைக்கும் கேது இவங்களை நிம்மதியாக விடாது. ஸோ அந்த கேது கிட்ட டோட்டல் சரண்டரிங் இவங்க ஆயிடணும்.
இறுதியா மாந்தி, அந்த இடத்துல சந்திரனுடைய மாந்தி சேர்ந்திருக்கு மிருகசீரிடத்துல ஒருத்தருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும்?
ஆல்ரெடி மிருகசீடத்துக்கு தனக்கு என்ன வேணும்னே தெரியாது. இப்போ மாந்தியும் அங்கே போய் உட்காந்துருச்சு அப்படின்னா டோட்டல் கன்ஃபியூஷன் தான் இவங்களுக்கு. அந்த மாந்தி வந்து அம்மா வகையா அப்பா வகையா அப்படிங்கிறது நம்ம வந்து அப்பா ஸ்தானத்தில் என்ன இருக்குது, தாய் இந்த 4ல் என்ன இருக்குது, 9ல் என்ன இருக்குது, எது பவர்ஃபுல்லாக இருக்குங்கிறத வச்சு தான் இந்த மாந்தி யாருங்கிறதே நம்மளுக்கு புரியும்.
பார்க்கணும்.
இப்போது அதாவது அந்த முன்னோர்கள் தான் அந்த மாந்தியாக அங்கே வந்து உட்கார்றது. இவங்கெல்லாம் வந்து இறந்தவங்களுக்கு இப்போ இவங்க குடும்பத்தில் இறக்குறாங்கன்னா இவங்க போய் ஏதாவது செய்யணும். அந்த இறந்தவங்களை தொட்டு வணங்குறது.
ஓகே,
அதே மாதிரி இறப்பு நடக்கிற இடங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இறப்பு நடந்திருக்கு அப்படின்னா கூட அவங்களுக்காக மனசார வேண்டிக்கிறது, இந்த ஆன்மா நல்லபடியாக சாந்தி அடையட்டும். கால பைரவர் வழிபாடுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க பண்ணணும். தேய்பிறை அஷ்டமிலையெல்லாம் போய் வழிபாடு பண்ண பண்ண தான் மாந்தி வந்து கட்டுப்படும். இல்லைன்னா அதாவது கர்மாவோடைய ஆன்சர் தான் வந்து மாந்தி. அந்த மாந்தி வந்து நம்மளை சிந்திக்கவும் கூடாது, செயல்படவும் கூடாது. அது இயக்கிட்டே இருக்கும். நான் அவங்கள பேரலைஸ் பண்ணிட்டு தான் இயங்க ஆரம்பிச்சிடும் மாந்தி. அதனால இந்த இறந்தவர்களை அந்த சாவுக்கு நான் போக மாட்டேன், அவங்க இப்படி, அவங்க இதெல்லாம் பண்ணினாங்க, அவங்க என்ன உறவு முறையாக இருந்தாலும் சரி, இறந்தவங்களை பழிச்சு பேசிடக்கூடாது. இறந்தவங்களை பழிச்சு பேசிட்டாங்கன்னா மாந்தி வச்சு செஞ்சிடும் அவங்கள.
அருமை. ஏன்னா ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். இதே மாதிரி உங்க jathagam த்துல இருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்ன, அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நீங்க கன்சல்டேஷனாகவும் ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி PranavaManthiram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல நிறைய ஆன்மீகம், கோவில்கள் சம்பந்தப்பட்ட பதிவு வரும். நமக்கு தெரிந்ததை நிறைய பேருக்கு நன்மைகளை ஷேர் செய்யலாம். அருமையான பதிவு மேம், நன்றி.
நன்றி.